சதயம் நட்சத்திரமான குறிப்பாக இது பெண்களுக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். முக்கால்வாசி ஒரு எண்பது சதவீதம் இது பொன் பெண்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் சிறு பிள்ளையிலிருந்தே உங்களுக்கும் உங்கள் தகப்பனுக்கும் ஒரு வாஞ்சை சதயம் பெண்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் கொஞ்சம் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறது போல தான் உங்கள் தாயை விட தகப்பன் கண்டிப்பாக இருப்பார். அவருடைய அனுசரணை அவர் இருக்கும் காலம் வரையிலும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் ராகுனுடைய கண்ட்ரோல்குள்ளே இருக்கிறதால காலையில் ஒன்று ஒரு விஷயம் நல்லதாக படும், சாயந்தரம் ஒரு விஷயம் அதே விஷயம் கெட்டதாக படும். இருக்க இருக்க உங்களோட கற்பனை வளத்தை நீங்கள் தட்டிக்கிட்டே போகிறதால எல்லாத்துலேயுமே ஒரு சலிப்பு வரும், அப்புறம் திரும்ப ஒரு விருப்பம் வரும். அது போல தான் உங்களோட மனமாற்றம் இருந்துகிட்டு இருக்கும். ஆனாலும் தகப்பன் அப்படிங்கிறவர்கிட்ட நீங்கள் அது போல் ஃபோக்கஸில் போக வேண்டாம். ஏன்னா அவருக்கு என்ன அவரோட நாலேஜுக்கு பட்டு என்ன உங்களுக்கு செய்ய முடியுமோ கண்டிப்பாக அவர் செய்துக்கிட்டு இருப்பார். அது ஓகே தான் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் எழுதுங்க.